குருஸ்தானத்துல ஒருத்தர் இருந்து ஞானத்துல சொல்லிக்கிட்டு இருக்கார். அவர் சரின்னு சொல்லிட்டா நம்ம வாழ்க்கையை ஏற்றுக்கிடுவோம், வேண்டாம்ட்டா விட்டுருவோம்னு ஒரு முடிவோடு இருக்க. நீ உன் வாழ்க்கையில இணை பிரியாம காப்பாத்துறேன், அவளை கொண்டு வந்து உன்கிட்ட சேர்த்து மங்களமா நான் வாழ வைக்கிறேன். கால் ஒன்று வா. பிரித்து பார்ப்பதை விட சேர்த்து வைப்பதே புண்ணியமான உண்மைதானே? எந்த குற்றமும் இல்லை அப்பா. குளிர்ந்த குணத்தோடு நான் ஏற்க வைக்கிறேன். குளிர்ந்த நீரிலே குளித்தாலும் குணங்கள் ஒரு பொழுதும் குளிப்பதில்லை. கும்பிடும் தெய்வம் எதிரிருந்தாலும் இந்த இதயம் ஒரு பொழுதும் எதையும் மறைத்ததில்லை. அறுபது வயதை இருபதில் யாரும் அதை அனுபவித்ததும் இல்லை. அந்த அனுபவத்தில் உனக்கு பேசுகிறேன். எல்லா மனமும் மாறும், உன் புனிதமான வாழ்வும் கூடும். கடன்படாம காப்பாத்தி வெற்றியாக்கி தரேன், வந்து சேருவாள். வெற்றி. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில கொஞ்சம் மன வருத்தம் இருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தேன். யாருக்குப்பா? பெங்களூர் பெண் மகளினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தாங்க. வணக்கக்கா, நல்லா இருக்கீங்களா? எங்க இருக்காங்க உங்க பொம்பளை பிள்ளை? அப்படியா? நீங்க பெங்களூர்ல எங்க இருக்கீங்க? கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நிம்மதியை தாரீரோ. சென்னையில என்ன வேலை பார்க்கறா? எல்லாம் முடிச்சிட்டாளா? என்ன செய்யணும் அவளுக்கு?
கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி
சொன்னா வருத்தப்படுவியா? கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். சாய்பாபா கோயிலுக்கு அடிக்கடி போறாள உன் மகா, கேள்விப்பட்டிருக்கியா? போறா, கும்பிடட்டும். அவர் ஒரு மகான் தானே, மாபெரும் குரு, சந்தோஷம். மகளுடைய மனதுக்குள்ளே ஒரு விஷம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன விஷம்? ஆசை என்னும் விஷம். இன்னொருத்தர் மேல பாசம்ங்கிற ஒரு விஷம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அது விஷம்னு ஏன் சொல்லணும்? அதை நல்லதா சொல்லலாமே? இல்லை, பெற்றோர்களை பிரித்தெடுக்கிற பாசம் விஷம்தானே. அவ இஷ்டத்துக்கு வாழணும்னு முடிவெடுத்திருக்கிறாள். நீங்க சம்மதிச்சா ஏற்றுக்கிடுவா, இல்லைன்னா அவளே முடிவெடுத்து சந்தோஷமா இருப்பாள். என்ன செய்யலாம் உங்களுக்கு? என்னப்பா செய்யணும்? அவன் மனத்தை மாத்தி சரி பண்ண முடியுமான்னு கேட்கிறேன். கால் வந்துட்டு வாங்கோ.
முருகா அப்படியா? சரி, இப்போ பழகிக்கிட்டு இருக்கிறது பிரிஞ்சு போயிடும். அவன் மனது உங்கள் பக்கத்தில் மாறி வர வைக்கிறேன். மலர்ச்சியான திருமணம் நடந்து மங்களமாக வாழ்வாளப்பா. வெற்றி உண்டு, கவலைகள் வேண்டாம். பையனை கூட நான் விட்டு கொடுத்துருவேன், நான் பொம்பளை பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டேன். ஏதாவது ஒன்றை நீங்கள் ஏற்க வேண்டுமே. பையனை விடுறீங்களா பொம்பளையை விடுறீங்களா? பிள்ளை பொம்பளை பிள்ளைய உங்க பக்கத்துல திருப்பணுமா, ஆம்பளை பையனை திருப்பணுமா? நடக்காது. ஏதாவது ஒன்று கேளு. காப்பாஸ், உன் பிள்ளை திருந்தியாச்சு. பையன் இன்னொருத்தைய கல்யாணம் இருப்பா, மருமகளா ஏத்துக்கா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு இஷ்ட கல்யாணம் நடக்காண்டமா? உண்மையா நீங்கெல்லாம் உண்மையா இல்லையாப்பா? பெங்களூர் அல்லை தச்சு தொழில் எனக்கு வேலையும் கிடைக்கணும், வாழ்க்கையும் அமையணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்தவன். கல்யாணம் முடிக்காதவன்பா. நீ கல்யாணம் முடித்து நாலு பிள்ளை இருக்கலாம் உனக்கு. நாற்பது பிள்ளையா? மூணு பிள்ளையா? சரி கரெக்ட் விடு. பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம், அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம். இன்னொரு தரம் கால். இவன் அப்பனும் ஆத்தாலும் இவன் வாழ்க்கையை பத்தி பேசுறதே இல்லை. அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு இவனை பத்தி பேச போறாங்க? நான் தான் பேசணும். அதனால இந்த ஐப்பசியில வீட்டில் உள்ளவங்க உன்னைய கூப்பிட்டு ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அவங்க ஒரு இடத்துல பெண்ணு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சிருக்கிறாங்க. உனக்கு சரியான பெண்ணா இருந்தா அதை நான் முடிச்சு தந்துடுவேன். அப்படி இல்லைன்னா ஐப்பசிக்கு பிறகு நானே பெண் பார்த்து உனக்கு கல்யாணத்தை முடிப்பேன். அவங்கள வர வச்சு நடக்கும். கால் வந்துட்டுவான். இந்தாடா, நிறைந்த தொழில் உனக்கு கிடைக்கும், வருமானம் பெருகும், புனிதமான வாழ்க்கையும் அமையும். என்னை ஒவ்வொரு பொழுது சிந்தித்து நீ தியானம் பண்ணுகிற பொழுதும் உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு கனவு போல் நினைவாக நடக்கின்ற ஞான காட்சிகளெல்லாம் என் காட்சிகளாக இருக்கும். நீ நினைத்தது போல் ஜெயமாகும், ஞானமும் கிடைக்கும். வெற்றி உண்டு மகனே, வாழ்க. இந்தா, நிறைந்த பணத்தை பெற்று வருவாய். கிண்டி யாருப்பா? கிண்டி வாடா நொண்டி. ஏக்கா வணக்கம், நல்லா இருக்கியே? சும்மா இருக்கியே? கால் வந்துட்டு வா.
உட்காருப்பா. தொழிலால மன வருத்தமும் பல நஷ்டமும் பெற்று விட்டாய். இப்ப கடன்பட்ட வேதனையோடு கலங்கி என்னை பார்க்க வந்திருக்க. வேற என்னப்பா வேணும் உனக்கு? இந்தா திருமணத்தை பற்றி உனக்கு நான் பேச வேணும். அதனால இந்த புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு உனக்கு பெண் தோன்றும், மனக்கோலம் அமையும். அவளை நான் காப்பாற்றி தரேன். அடுத்து என்னை மூன்று முறை பார், வெற்றி அடைவாய். போரூர் பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டுக்கு நான் பாட வைத்து. அக்கா உங்களுக்கு போரூரா? உங்க ஊர் உங்க இடத்துல இருந்து மாங்காட்டுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கா?
அஞ்சு கிலோமீட்டர்
அங்க போவீங்களோ அடிக்கடி?
போவேன்.
கால் வந்துட்டு வாங்க. திருமகள் தேடி வந்தாள். உட்கார். என்ன வேண்டும் உங்களுக்கு?
என் மகளுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
நான் ஒரு பாட்டு படிச்சேனே, என்ன படிச்சேன்? திருமகள் தேடி வந்தாள். உன் பையனுக்கு ஒரு நல்ல மருமகளை கொண்டு வரணும், அவ்வளோதான விஷயம். உன் பையனுக்கு இருதார யோகமும் களத்திர தோஷமும் இருக்கு. அதனால நீ ஓராண்டு காலமா பார்க்கறது பூரா ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதை மாற்றி தெளிவு பண்ணி மனக்கோலத்தை உருவாக்கினால் போதுமல்லவா? பொறுமையாக நாளை காலை என்னைய பார்த்துட்டு போ, ஏற்பாடு பண்ணி தரேன், ஜெயிச்சு தரேன், போ.
ரெண்டு பிள்ளைங்களுக்கும் வேலை நல்லா.
எஸ், காது கேட்காது. இதுக்கு அடுத்து வீட்டு பேரு போரூர் தாயும் மகளும். கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வாமா. அடுத்து சென்னை அம்பத்தூர். அஞ்சாதே நீ அஞ்சாதே அன்பின் வடிவே அஞ்சாதே. சில பயம் இவளுக்கு தோன்றுது உள்ளத்துல. தைரியமா இருந்து பழகணும். Post of mind. என்ன வேணும் இவளுக்கு இப்போ?
படிக்கணும், டென்த் ஸ்டாண்டர்ட் இந்த வருஷம் படிக்கணும்.
சரி,
வீட்டில் கொஞ்சம் நிறைய பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை,
என்ன ஓ
மனஸ்தாபம் கொஞ்சம்.
கால் வந்துட்டு வாங்கோ. நீ உட்கார், உங்க ஆத்தா மட்டும் வந்துட்டு வரட்டும். நல்லா உட்கார், சம்முன்னு உட்கார், அப்படி உட்கார், கண்ணை மூடிக்கா.
இந்தியனா பிறந்து இந்தியனா வாழணும். இந்தியனா பிறந்து ஃபாரினர்ஸாக வாழணும் ஒரு ஆம்பளை நினைச்சாம்னா ஒரு கொண்டாட்டியோடு இருக்க மாட்டான், குழப்பந்தான் வரும். புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்டா விட்டுக்கா. ஒன்று, நம்ம தமிழர்களுக்குன்னு ஒரு சில கலாச்சாரங்கள் இருக்குது. அதில் நிறைய குடும்ப வரலாற்று பண்பாட்டுகளும் இருக்குது. அந்த பண்பாடெல்லாம் மீறிய வார்த்தைகள், மன வருத்தங்கள், குழப்பங்கள் உன் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த வாழ்க்கை நமக்கு இறுதி வரை ஓடுமா ஓடாதானுங்கிற ஒரு சந்தேகமும் மனக்குழப்பமும் உன் உள்ளத்தில் தோன்றும். இதுக்கு கிரகங்கள் காரணமாக யாராவது சொல்லி கொடுத்து எதுவும் நடக்கா அப்படிங்கிற ஒரு பிரம்மை உனக்கு இருக்கு. கிரகங்கள் ஒரு காரணம், மனிதர்களும் ஒரு காரணம். இந்த அலைகளே இல்லாமல் உங்களை நிலையான ஒற்றுமையோடு வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டுவாங்க, நீ உட்கார். மனநிலைகளை சீர்படுத்தி தாரேன். அப்பப்போ அக்கினி போல வார்த்தைகள் வருது. எப்படி வருது? அக்கினி போல. நீதிமன்றத்தை தொடக்கூடிய அளவுக்கெல்லாம் வார்த்தை வருது. புரியுதா புரியலையா? எதுக்கு? ஆமா. அதனால அந்த மனநிலைகள்ல மாற்றி உங்களை ஒற்றுமையா வாழ வச்சு தாரேன். புரியுதா? இன்னும் மூன்றாண்டுகளுக்கு பின்பு மூன்றாண்டுகளுக்கு பின்பு இவளுடைய கல்வியில் ஒரு ஏற்றமும் ஒரு உயர்ந்த பட்டமும் கிடைக்கும். ஜெயிச்சு தாரேன். இந்த வேற என்ன வேணும்? காலையில் என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிக்கிறேன். இந்தாமா, ஆனந்தமடைவாய். கருப்பசாமிக்கு என் மகன் டாக்டரு வரலாம். உங்க பையன் டாக்டராக்கா? கால் வந்துட்டு வாங்க. உங்க பையன் டாக்டரா? நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை உனக்கு வெற்றியாக்கி தரேன்ப்பா. ஒரு மகனுக்கு இல்லற வாழ்க்கையை பூட்டி வைத்து தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தரேன். ஆனா அது எல்லாமே ஆறு மாத காலங்களில் வெற்றியா நடந்துரும். ஜெயிக்கிறேன், ஓகே பண்ணி தரேன்.
பைசா கொடுத்து பணம் கொடுத்துருக்காங்க. அது என்ன
அதெல்லாம் வந்து சேரும். மீண்டும் தொழிலில் முன்னேறி வந்துடுவாய்.
என்னுடைய பூ வியாபாரம்.
அதில் தான் நீ முன்னேறி வந்துடுவ, ஜெயிக்கலாம். கருப்பசாமிக்கு அம்பத்தூர் காலில் வந்துட்டு வாங்க. அடுத்த உத்தரவு கோயில்பட்டி. அடுத்த உத்தரவுன்னு சொல்லியிருக்கோம்ல.
உன் பேர் என்ன இருக்கா?
அவன் பேர் விஜுவேலு, என் பேர் அம்மு.
டாக்டர்கிட்ட எதுவும் பார்த்தீங்களா அவனுக்கு?
டாக்டர் எல்லாம் பார்த்தோம், பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணி ஏற்கனவே
இவனுடைய மனநிலைகள் தெளிவா இருக்கா?
அது ஓடி போயிடுச்சு. ரெண்டாவது மட்டும் தான் உன்னை நம்பி வந்துருக்குறேன்.
சரி, காப்பாத்தி தரேன். காலில் வந்துட்டு வா. வா மகனே, ஓடியா. கத்தி இங்கே இருக்கு. இந்தாடா குடி பார்க்கலாம். கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு. இன்னிலிருந்து மனம் தெளிவடைவாய், உற்சாகம் பெறுவாய். ஒரு கனவில் ஒரு நாள் நான் காண்பேன். அதற்கு பிறகு மிக தெளிவான வேலையும் பார்த்து தெளிவாகி வருவான். ஆறு மாதத்துல கல்யாணம் நடக்கும். சென்று வாருங்க மக்களே. வெற்றிவேல் முருகனுக்கு.
பூரி
உத்தரவு முடிஞ்சு போச்சு, போலாம் நீ.
ஐயா,
அவ்வளோதான், வர வச்சு தரேன்.
பூரி சுட்டு வர கொஞ்சம்.
இந்த உத்தரவு முடிஞ்சு போச்சு, காப்பேட்டாக்கா. என் மகனின் மனநிலைகளை சீர்படுத்தி தர வேண்டும் என்று சென்னையிலிருந்து கேட்டு வந்தவர்கள். காத்திருந்து காத்திருந்து உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கருப்பசாமி, எந்த பிறவியில் செய்த பாவமோ என் பிள்ளையினுடைய மன அலைகள் மாற்றமாக இருக்கு. இந்த பிறவியில் அந்த பாவம் விலகுமா? அது சீராகி நிலையானதாக இருக்குமா? இல்ல ஆயுள் காலம் முழுக்க இதுதான் நிலைமையாக இருந்தால் எங்களுடைய வாழ்வுக்கு விடி என்ன என்று உன் கேள்வி. காலம் வா மகளே, இந்த கனியை பிழிந்து உன் பையனுக்கு கொடு. தொண்ணூறு நாட்களில் தெளிவடைந்து நல்ல பிள்ளையாக உன் வீட்டில் வந்து உட்கார்ந்துருப்பான். நிலையான வாழ்வு கிடைக்கும், புண்ணியமும் அடைவாய். சென்று வா மகளே, சென்று வா.
வீடு கொஞ்சம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு.
என்ன வேணும்?
சந்தோஷ சந்தோஷமா இருக்கணும், எல்லாம் ஒத்துமையா இருக்கணும், ஒத்துமை வேணும்.
இந்தா, உன் எண்ணம் போல் இந்த குடும்ப வாழ்வு சிறக்கும், புண்ணியம் அடைவாய். கர்மசாமிக்கு கணவன் மனைவி கால் வந்து வரலாம்.
வனமேவும் ராஜகுமாரன் காணும் தயாளன். வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஒரு நேரத்தில் இந்த ஆலயத்துக்கு வருகிற பொழுது இருந்தா எந்திக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, கை கால் பலம் இல்லாம வேதனைப்பட்டு கிடையா கிடந்த அந்த பொம்பளை இன்னைக்கு எழுந்து என் கோயிலுக்கு நடக்க வச்சு தாரம்னு சொன்ன நடக்க வர வச்சாச்சு. அடுத்து உங்களுக்கு வருமானத்துக்குரிய வழியவும் வெற்றியாக்கி தரணும், ஆயுளுக்கு கண்டமில்லாம சர்வ ஆரோக்கியம் பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
நகை ஒன்று காணாம போச்சு
நகை.
வீட்டுல இருந்து. நான் பிச்சை எடுத்து அதை வாங்கும் முதலுக்கு, சாகும் முதலுக்கு தான் அதை வச்சிருக்கேன்.
மகளே, ஒன்று உயிர் போகணும், அப்படி இல்லைன்னா பொருள் போகணும். தங்கம் இருந்தா தான் இல்லை, தான் இருந்தால் தங்கம் இல்லை. எது வேண்டும் தங்கமே?
கொஞ்சம் தான்
உயிர் தான் வேணும். இந்தா நான் பணம் தாரேன், உனக்கு லட்சியமான ஒரு டெபாசிட் கிடைக்கும், வெற்றியாக்கி தாரேன், கவலைப்படாம இரு.
பார்த்த இடத்துல நிரந்தரமாக இருக்கும்.
நிரந்தரமா ஆக்கிடுவோம். தைரியம் சரியாயிரும், தைரியமாக இருங்க, வெற்றி அடைங்க.
காலு.
சென்னை உத்தரவு நாளைக்கு மீண்டும் இருக்கிறது, சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். கோவில் பெட்டி, கடலை மிட்டாய், கடலை மிட்டாய், கடலை மிட்டாய், கடலை மிட்டாய், கடலை மிட்டாய், கடலை மிட்டாய்.
கோவில்பட்டி பக்தரால சென்னை பக்தர்லாம் அப்படியே அமைதியா போய் உட்கார்ந்து நாளை உத்தரவு உண்டு.
அண்ணாச்சி கடலை மிட்டாயா? கோவில் பட்டி. இது என்னது? இது சென்று, இது சென்றா? இது ஒரு சென்றுப்பா, இதுவும் ஒரு சென்று பாட்டில். வாசம் உள்ள பாண்டியரு, இதுதான் சென்று. இது தைலம், மண்டையடி தைலம்.
செய்யணும்
இது என்ன சென்றுமா? அப்படியா? ஆஹா, அருமையா மணக்குடா. பத்தி எசன்ஸ். ஆமா, பத்திக்கு ஊற்றக்கூடிய எசன்ஸ். இந்தா அங்க வச்சிரு சாமி, நீ எங்கனையும் தேய்ச்சிடாத. கால் வந்துட்டு வாங்க. இது என்ன பேப்பர்ஸ்?
ஆ, அருமையா மனக்கு. யார் குலமா?
மகக்குழந்தை.
ஐயா மாக்கூடாது. ரெண்டு இடத்த பார்த்து ரெண்டு வித்தியாசம் சொன்னாங்க. நான் உங்களை நம்பி வந்திருக்கோம். எல்லாத்தையும் கைக்கு.
உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். அமாவாசையா பிள்ளை பிறந்தது.
ஆமாம்,
சூரியனும் சந்திரனும் நேர்முகமாக கூடிவிட்டால் அது அமாவாசையாகும். சூரியன் வந்து பழுதடைந்து விட்டால் எலும்பு தோல் சம்பந்தமான வியாதிகள் பெருகிவிடும். உன் பிள்ளைக்கு அது இல்லை, ஆனால் தாய்க்கு இருக்கு பத்தியா? சந்திரன் தாய் கிரகம், சூரியன் தந்தை கிரகம். இது பொம்பளை பிள்ளைக்கு இருக்கு. அப்போ பெண் வழியில் உள்ளவங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். கால் வந்துட்டுவாங்க.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆமாம், பக்தர்கள் கொஞ்சம் அமைதியாங்க. எந்த ஒரு கோயில்பட்டி.
ஒரு கொடுக்கலாம்னு ஒரு முடிவில் இருக்கு. ரெண்டு இடத்த பார்த்தா ரெண்டு வித்தியாசம் சொல்கிறாங்க. அதனால குழப்பத்தோட உங்களுக்கு
யாருக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்?
தங்கச்சி பையன்.
தங்கச்சி பொண்ணு மதினி மகன் தங்கச்சி.
உனக்கு இஷ்டமா?
இல்லை, நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க மாப்பிள்ளை வருது. அதான் இது கொடுக்கலாமா வேண்டாமான்னு.
உடனே பார்த்துருவோம், ஏன் கவலைப்படுறே? ஏழு எட்டு ஒன்பது பத்து அறுபது சதவீதம் நல்லா வாழ்வாங்க. எத்தனை சதவீதம்?
ஆ,
அறுபது சதமானம் நல்லா வாழ்வாங்க.
ஐயா
வேண்டாம் போடா, கால் வந்துட்டு வா. அதுக்கு மீறி பேசணும்னா என்கிட்ட பேசக்கூடாது. போ, வேண்டாம்னா வேண்டாம் தான். எந்த சொந்த பந்தம் என்னை பேசுனா எனக்கு என்ன அவசியம் தெரியுமா? ஏன் சொல்றோம்னு?
சரி.
அந்த வரன் பிதுர்தோஷம் உள்ள வத வரன் யார்? உன் சகோதரியுடைய மகன். வேற இடத்துல கல்யாணம் முடிச்சா நல்லா இருப்பான். ஆனா இந்த இடத்துல கல்யாணம் முடிச்சா பெண்ணுடைய தாய் அல்லது தகப்பனுக்கு கண்டம் ஏற்படும். என்ன நீங்க பார்த்தனால உங்களை வாழ வைக்க வேண்டியது ஏன் கடமை? ஒரு கல்யாணத்தை முடிச்சு ஒரு கல்யாணத்தை அழிக்க தயாரில்ல.
அதுக்காக தான் உங்களை தேடி வந்தோம்.
போ, கால் வந்துட்டு வா. என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க? நீதி தான் நமக்கு சொந்தம். உண்மையா இல்லையா?
இந்த நோய் இனிமேல் வளராது. இது சோரியாசிஸ் அல்ல. போய் ஆராய்ச்சி பண்ணியா?
இல்லையா? போயிடுச்சு, வந்துருச்சு.
வத்திருச்சு இப்போ கொஞ்சம் சார், பரவாயில்ல.
ஆமா, இது ஒரு அலர்ஜி.
ம்.
இது இனிமேல் வரவே செய்யாது, நின்று விடும். போ. இந்தாப்பா உன் பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளைய இன்னொரு பதினெட்டு நாள்ல ஒரு ஜாதகம் கொண்டு வரேன்டா. ஆனந்தமா செய் போ.
நான் அடுத்து எப்பயா வரேன்?
உன் மனத்துல தோணும் போதெல்லாம் வந்துரு.
சரி, நான் வரேன்.
உன் சொந்த கோயில், எப்பொழுது வேண்டுமானாலும் ஆனந்தமாக வரலாம். கர்மசாமிக்கு கடன்பட்டு வேதனை அடைந்தது யார்? தாய் என்றும் பாராமல் பரசுராமா. அப்பா உங்க அம்மா எங்க இருக்கா? ஏன்
தெரியல.
அம்மா எங்க இருக்கான்னு தெரியாம நீ இருக்கியா?
ம், சொல்லாம கோவத்துல ரொம்ப வருஷம் ஆச்சு.
அப்படியா? நான் இப்ப ஒரு பாட்டு பண்ணனே, தாய் என்றும் பாராமல் அவளை தேடாததா உன்னை பிரிந்ததோ ஒரு பாவம். இந்த உலோக வாழ்க்கையில் அது ஒரு சாபம். கால் வந்துட்டு வா. மன கேள்விக்கு வரம் சொன்ன பெரியோனே பரசுராமன் என்று இறையோனே. அதான் நீ பரசுராம அவதாரத்தினுடைய சக்தியை பெற்றவன். தாய் இருந்தால் நீ இல்லை, நீ இருந்தால் தாய் இல்லை. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீ உன் மனைவியுடைய மாங்கல்யத்தை காக்கவும் உன் பிள்ளைகளை வாழ வைக்கவும் இருக்க வேண்டும் என்னும் விதிக்காக உன் தாய் விதியின்படி மறைந்தாள். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இனி இப்போது இருக்க வாழ்க்கையில் உன் தொழிலை நடத்தி கடன்படாம காப்பாய்த்தாரேன். உனக்கு ஒரு உள்பயம், நம் உடலில் வந்து ஏதோ ஒன்று வாட்டுகிறது, அது நம்மளை இனம் தெரியாமல் எதுவும் சாட்டி எதுவும் ஆபத்தை விளைவித்து விடுமோ அப்படிங்கிற மனக்குழப்பமும் பயமும் உன் உள்ளத்தில் உண்டு. அதை தெளிவாக வெளியே சொல்லாத மௌனமும் உன் உள்ளத்தில் உண்டு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா, நீ உட்கார். ஹரி ஓம் நாராயணா. நாளை சந்திக்கலாம் பெருமானே. நன்னாக இருங்கள், நன்றாக இருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருங்க. அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டோம்ல. வேற என்னப்பா வேணும் உனக்கு?
இந்த தொழிலை
என்ன தொழிலு?
கார் வச்சிருக்கிறேன், ஹோட்டல் வச்சிருக்கிறேன்.
ஓட்டல் தொழிலை நல்லா ஆக்கி தரேன், நிறைய வருமானம் தரேன். கார் தொழிலுக்கு மூணு மாதம் கழித்து வருமானத்தை பெருக்கி தரேன், ஆபத்து இல்லாமல் காப்பாத்துறேன். பக்கத்துல வா, இந்தா ஜெயிச்சு வா. வேற
குழந்தைங்க
இவ பேர் என்ன பேரு?
சந்தனமாய்
இவ யாரு?
உங்களுக்கு தெரியாததா?
இந்தா மகாலட்சுமியாக வடிவெடுப்பாள். வெற்றி உண்டு. செல்வமா இருங்க. கோயில்பட்டியா? புழுனி கடை.
ஆலப்புழா கேரளா
அப்படியா? கோயில்பட்டியில் எந்த இடம் வீடு?
ஒரு பத்து கிலோமீட்டர்
கால் வந்துட்டு வா. செம்மறியாடா போகுது, தோட்டமாக இருக்கு. கோழிப்பண்ணை எங்கேயும் இருக்கா உங்கள் வீட்டு பக்கம்?
இருக்கு சார்.
செம்மறியாடா கிடக்க இருக்கா?
இருக்கு.
கால் வந்துட்டு வா. இன்னைக்கு ஒரு நீங்கள் அப்ளை சொல்லியிருக்கலாம் என்கிட்ட. இப்போ கடன்பட்டு மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கிறாய். அந்த இடத்துல தொழில் ஓடுமா ஓடாதா என்னும் கேள்விக்குறி உன் உள்ளத்தில். சில பேர்களுடைய நச்சால உனக்கு அங்க நிம்மதியா இருக்க முடியல. புரியுதா? உனக்கு பணம் தந்துட்டா விஷயம் சரியாயிரும். லாட்டரி சீட்டை எடுத்து பார்க்க விழமாட்டுக்குன்னு ஏங்குதியே. கால் வந்துட்டு வா. இந்தாப்பா வா, உன் கடனை தீர்த்து தாரேன்.
ரூபா
மனைவியை பற்றி ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா.
அதுக்கு என்ன என்ன கால் வலிக்கும்பா கை வலிக்கும்பா படுத்து
ஆரோக்கியத்தில் பங்கமில்லாம காப்பாத்துறேன்.
ரூபா கொடுத்தேன் ஆரம்பிக்கும்.
அந்த பணம் உனக்கு கிடைச்சிடும். சந்தோஷமா போயிட்டோம். வாங்கங்க. அந்த வந்திருக்க சம்பந்தம் எனக்கு பிடிக்கலையே, கொஞ்சம் பொறுத்துருங்க, அடுத்த சாதகத்தை கொண்டு வரேன்.
சரிங்க.
வெற்றியாக்கிடுவோம் பொறுமையாக. ம், மூத்தது யாரு?
மீன் வாங்குங்க.
மூத்தது அவ.
சரி, இருக்கட்டும்.
எனக்கு பையன் வந்து நீட்டுக்கு போகணும் இந்த தடவை எப்படியாவது.
உங்களுக்கு கால் வலி.
அசத்திடுவோம், தைரியம்,
அதுக்கு தான் கேட்க வந்தேன் உங்கள்கிட்ட.
படிக்க வச்சிருவோம் பிள்ளைய.
அப்புறம் எந்த
பேரை சொல்லு.
கிஷோர் செந்தில்குமார்.
இப்போ வந்திருக்க ஜாதகம் வேண்டாம், வேற ஜாதகம் வருது, வெற்றியாக்கி தரேன்.
சரி, இப்போ முடிச்சு.
முட்டிக்கால் வேற வலிக்குது. என்ன
வைத்தியர் என்கிட்ட இதை கேட்கலாமே. நல்லா இருக்குமா?
சார் ரிட்டையர்ட் பணம் வந்து வரவே மாட்டேங்குது. எல்லாமே ப்ராப்ளம்.
கொஞ்சம் கண்ண முடுங்க. அந்த அக்கௌண்டன்ட் ஆஃபீஸில் அவர் ஃபைல் வந்து பதினேழாவது ஃபைலாக இருக்குது. இந்த மாதம் எடுக்க வைக்கிறேன் பாரேன், அசத்திடுவோம் போ.
ரொம்ப நன்றி. போயிட்டு வரேங்க.
வெற்றி அடைங்கள்.